லேவியராகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வரை ஒன்று ஒருவன் சமாதான பலியை படைக்க வேண்டுமென்று மாட்டு மந்தையில் எடுத்துச் செலுத்துவானாகில் அது காளையானாலும் சரி பசுவானாலும் சரி பழுதற்றிருப்பதை கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தக்கடவன் இரண்டு அவன் தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு முன்பாக அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்கக்கடவர்கள் கடவர்கள் மூன்று பின்பு சமாதான பலியிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் குடல்களிலுள்ள கொழுப்பு முழுவதையும் நான்கு இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களினிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்குத் தகனபலியாகச் செலுத்துவானாக ஐந்து அதை ஆரோனின் குமாரர் பலிபீடத்து அக்கினியிலுள்ள கட்டைகளின் மேல் போட்டிருக்கும் சர்வாங்க தகனபலியின் மீதில் போட்டு தகனிக்கக் கடவர்கள் இது கர்த்தருக்குச் சுகந்த வாசனையான தகனபலி ஆறு அவன் கர்த்தருக்குச் சமாதான பலியை படைக்க வேண்டுமென்று ஆட்டு மந்தையிலிருந்து எடுத்துச் செலுத்துவானாகில் அது ஆணானாலும் சரி பெண் ஆனாலும் சரி பழுதற்றிருப்பதைச் செலுத்துவானாக ஏழு அவன் ஆட்டுக்குட்டியை பலியாகச் செலுத்த வேண்டுமானால் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து எட்டு தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரர் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்கக்கடவர்கள் கடவர்கள் ஒன்பது பின்பு அவன் சமாதான பலியிலே அதன் கொழுப்பையும் நடுவெலும்பிலிருந்து எடுத்த முழு முழுவாலையும் குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகளின் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் பத்து இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களினிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகன பலியாகச் செலுத்தக் கடவன் பதினொன்று அதை ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் தகனிக்கக் கடவன் இது கர்த்தருக்கு இடும் தகன ஆகாரம் பன்னிரண்டு அவன் செலுத்துவது வெள்ளாடாயிருக்குமானால் அவன் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டுவந்து வந்து அதன் தலைமேல் தன் கையை வைத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரர் அதின் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்கக்கடவர்கள் கடவர்கள் பதினான்கு அவன் அதிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகள் மேலிருக்கிற கொழுப்பு முழுவதையும் பதினைந்து இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களினிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகன பலியாகச் செலுத்தக்கடவன் பதினாறு ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் அவைகளைத் தகனிக்கக் கடவன் இது சுகந்த வாசனையான தகன ஆகாரம் கொழுப்பு முழுவதும் கர்த்தருடையது பதினேழு கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் புசிக்கலாகாது இது உங்கள் வாசஸ்தலங்கள் இங்கும் உங்கள் தலைமுறைதோறும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்று சொல் என்றார்